Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு லாங் கேப் ஆஃப்டர் எகெயின் வந்து நம்ம சீரியல்ஸ் பற்றி அப்டேட்டை ஷேர் பண்ண போகிறோம். நிறைய மெசேஜ் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க இன்ஸ்டாகிராமில். சம் பர்சனல் இஷ்யூனால் என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ எகெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டுடேலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பிக் சேஞ்சஸ் நடந்திருக்கு. இந்த சீரியல் ரொம்பவே பாப்புலர். ஸோ இதில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க கேரக்டர்ஸ். ஸோ ஆல்ரெடி இந்த சீரியலில் நிறையவே ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ இது என்ன சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது ஜீ தமிழில் டாப் ஒன்னாக டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்க அண்ணா. ஸோ அண்ணா சீரியலில் மோஸ்ட்லி பார்க்கும்போது அண்ணன் தங்கச்சி இவங்களோட ஸ்டோரி தான் இருக்கும். அதில் மெயின் கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்த ரத்னா, சுனிதா. ஸோ இவங்களை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். இவங்க இந்த சீரியல் மட்டும் கிடையாது, நிறைய எக்கச்சக்கமான சீரியல்ஸில் எல்லாமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணால அவங்க ஆக்ட் பண்ணதுலேருந்து அவங்களோட கேரக்டர் ரொம்பவே சூப்பராக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் அவங்க வந்து சேஞ்ச் ஆயிருக்காங்க. ஸோ சீரியலை விட்டு குவிட் ஆயிருக்காங்க. இவங்கள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது யாழினி. ஸோ இவங்க ஆல்ரெடி நிறைய சீரியல்ஸில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்க்கும்போது விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண ராஜபார்வையில் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சீரியல் மட்டும் இல்லை, இப்போ இனிமே அதாவது நேற்று எபிசோட்ஸில் இருந்தே அண்ணா சீரியலில் ரத்னா கேரக்டர் இவங்க தான் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி ரத்னா கேரக்டரில் பண்ணிகிட்டு இருந்த சுனிதாவோட ஃபேன்ஸ்க்கு இது கொஞ்சம் சேடாக இருந்தாலும் ஸோ ரத்னா கேரக்டரில் இனிமேல் யாழினி தான் ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களோட ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.